Hi YouTube viewers, hi MV service, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் 2 months back வந்து சேனல் ஆரம்பித்து இன்றைக்கி மோர் தென் 500 சப்ஸ்கிரைபரை நம்ம வந்து ரீச் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப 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 thanks to my subscribers. நீங்கள் எல்லாருமே இந்த MV சர்வீஸோட one of the family members. புதுசாக பார்த்துட்டு இருக்க நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய அப்டேட்ஸ் உள்ளே இருக்குது, இன்னும் அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு எல்லா, அதாவது 8th to 12th வரைக்கும் இருக்கிற மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ். உங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா உதவித்தொகை 4 ஆண்டுகளுக்கு கொடுக்க மத்திய அரசு ரெடியாக இருக்குது. உங்களோட பெற்றோரோட சுமையை குறைக்கிறதுக்கு நீங்கள் ரெடியா? ஓகே, அந்த டீட்டெயில்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் நண்பர்களுக்கும் தான், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 4 வருஷம்னு பார்த்தீங்கன்னா 48,000 ரூபா வந்து மத்திய அரசு உங்களுக்கு ஒதுக்க போகிறாங்க. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் கடைசி நாள் வந்து வர்ற செப்டம்பர் 26, 2021. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசு NMMS தேர்வை நடத்துகிறது. அது ஆல்ரெடி தெரிஞ்ச மாணவர்களாக இருந்தால் பரவாயில்ல, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. NMMS அப்படிங்கிற ஒரு தேர்வு நடைபெற்று அதில் நீங்கள் தேர்ச்சி பெற்றால் மாதம் மாதம் 1000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, 8th 1000 ரூபா ஆரம்பித்து 12th முடிக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட 4 வருஷம் உங்களுக்கு 1000 ரூபான்னு கணக்கு போட்டிங்கன்னா 48,000 ரூபா உங்கள் வங்கி கணக்குக்கு வந்து சேரும். அமௌண்ட்டு சிறுசாக இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற எக்கனாமிக்கான ஒரு சூழ்நிலையில், கொரோனாவோடைய பிரச்சனையில் உங்களுக்கு இது ஒரு சப்போர்ட்டான அமௌண்ட்டு தான். உங்கள் பேரண்ட்ஸுக்கு ஒரு சின்ன சுமை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணுறது அவ்வளவு சுலபம் இல்லை. கொஞ்சம் சிரமம் எடுத்து இந்த ஒரு தேர்வை நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு பேர் உதவியாக இருக்கும். இந்த அப்ளிகேஷனை விண்ணப்பிக்க கடைசி நாள் செப்டம்பர் 26, 2021. தேர்வு நடைபெறும் நாள் 4/11/2021, அதாவது நவம்பர் 4ஆம் தேதி. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஆகஸ்ட், செப்டம்பர்னு 2 மாதம் இருக்குது இது அப்ளிகேஷன் ஃபில் பண்ண. அதுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குன்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி எக்ஸாம் எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா July, August, September, October 4 மாதம் இருக்குது. ஸோ இந்த எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தெரிந்த 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த செய்தியை கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளால் யாரோ ஒருத்தருக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமாக கிடைக்கும். இந்த உதவியை பெறும் மாணவர்கள் தயவு செய்து உங்களோட இருக்க சக மாணவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான ஒவ்வொரு அப்டேட்ஸும் வந்து நம்மளுடைய MV சர்வீஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இருக்கிற வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டால் எங்கள் சேனல் MV சர்வீஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட ஃபேமிலி சர்வீஸில் எங்களோட ஃபேமிலியோட ஒன்றா மெர்ஜ் ஆகுங்க. கண்டிப்பாக இன்னும் நிறையா அப்டேட்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க இருக்கோம். அதாவது எஜுகேஷன் ஆகட்டும், எம்ப்ளாய்மெண்ட் ஆகட்டும், ஹியூமன் ஆகட்டும், பண நெருக்கடி ஆகட்டும், ஃபியூல் எக்ஸ்பென்ஸ் ஆகட்டும், எனி ஒன் நம்மளுடைய சேனலில் சொல்யூஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறையா நண்பர்கள் பார்த்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, thanks பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. இன்னும் நிறையா ஆன்லைன் வீடியோஸ், ஆன்லைன் அப்டேட்ஸ், மத்திய மாநில அரசோட சேவைகள் எல்லாமே உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த சேனலில் இப்போ சொன்ன இந்த எஜுகேஷனல் டீட்டெயில்ஸ், ஸ்கீம், ஸ்காலர்ஷிப் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை இந்த ஸ்கீம் எனக்கு தெரியல, எனக்கு புரியல அப்படிங்கிறவங்க என்னோடய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். இல்லை என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த 8th படிக்கிற STUDENTSக்கு இந்த அவேர்னஸ் நீங்கள் கொடுத்தாதான் அவங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணுற அடுத்த கேரியருக்கு 9th, 12th, 10த்துக்கு இந்த ஸ்கீம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நான் சொன்ன இந்த பதிவோடு நான் நிறைவு பெறுகிறேன். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேங்க, எங்களுடைய channel near reach to 500 subscriber இன்னொரு 1 or 2 டேஸில் கம்ப்ளீட் ஆயிரும்னு நினைக்கிறேன். அது முடிஞ்சால் நான் ஒரு ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறதா இருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே MV சர்வீஸ்க்குள்ளே நிறைய அப்டேட்ஸ் பார்த்துக்குங்க, அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுங்கள். Thank you.